தேசிய ஜனநாயக கூட்டணி salem பொதுக்கூட்டத்துல மாஸ் காட்டிட்டாங்க போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு சேலத்துல நடந்த பொதுக்கூட்டம் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பாஜக ஒரு வழியா கூட்டணி வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இதனால சேலத்துல நடந்த பொதுக்கூட்டத்துல பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிற முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே இந்த ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல வந்து ராமதாஸ் ஐயா, அதுக்கப்புறம் அன்புமணி ராமதாஸ், அதுக்கப்புறம் வந்து ஓபிஎஸ் அவர்கள், தினகரன் அவர்கள், சரத்குமார் அவர்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாரையுமே ஒரே மேடையில வச்சு பார்க்கும்போது இந்த ஒரு கூட்டணி மெகா கூட்டணி மாதிரி வந்து தெரியுதுங்க. ஏன்னா தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் திமுகவோட கூட்டணி தான் ஸ்ட்ராங்கா இருந்த மாதிரி வந்து இருந்துச்சு. இப்ப அந்த கூட்டணிக்கு அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த கூட்டணி மாதிரி வந்து தெரியுது. இப்ப இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாருமே பாஜக கூட சேர்ந்திருக்கனால பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா தாங்க வந்து பார்க்கப்படுது. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இவங்க கொங்கு மண்டலத்துல கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்கா வந்து இருக்காங்க. அதனால இவங்க கொங்கு மண்டலத்துல வந்து ஓரளவுக்கு கணிசமான வாக்குகளை வந்து வாங்கிடுவாங்க. இப்ப பாஜக பாமக கூட கூட்டணி வச்சிருக்கனால வட மாவட்டங்கள்ல வந்து ஈஸியா பாஜகனால கணிசமான வாக்குகளை வந்து வாங்க முடியும். இது மட்டும் இல்லாம பாமகவுக்கு வந்து ஆல்ரெடி 5% வாக்குகள் வந்து சாலிடா வந்திருக்கு. இது வந்து பாஜகவுக்கு அப்படியே டிரான்ஸ்பர் ஆச்சு அப்படின்னா இவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்திருக்கும். இப்ப அடுத்து வந்து ஓபிஎஸ் தினகரன் இவங்க கூட கூட்டணி வச்சிருக்கிறனால பாஜக வந்து தென் மாவட்டங்கள்லயும் ஈஸியா ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு சரியான கூட்டணி வந்து அமைச்சனால பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல்ல கணிசமான வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆனா பாஜகவோட இந்த கூட்டணியை பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாஜக மேல நிறைய விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருந்துச்சு. என்னப்பா தேர்தல் தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பிரதமர் மோடி வந்து 78 தடவை தமிழகத்துக்கு வந்துட்டு போனா மட்டும் போதுமா, கூட்டணியை முடிவு பண்ண வேணாமா, வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட வேணாமான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விமர்சனங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மூஞ்சியெல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரி நாங்க லேட்டா கூட்டணி அமைச்சாலும் லேட்டஸ்டா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து வேற லெவல் கூட்டணி அமைச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இது மட்டும் இல்லாம இன்னைக்கு சேலத்துல நடந்த பொதுக்கூட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் வந்து திமுகவையும் காங்கிரஸையும் சரமாரியா விமர்சனம் வந்து பண்ணிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் இவர் சொன்ன விஷயம் என்னன்னா, திமுகவுக்கும் காங்கிரஸ்க்கும் அந்த அளவுக்கு பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க. ஒரு காயின்ல வந்து ரெண்டு சைடு இருக்கு பாத்தீங்களா, இதே மாதிரிதான் இந்த ரெண்டு கட்சிகளோட கொள்கைகளும். இந்த ரெண்டு கட்சிகளும் பண்ண ஊழலை பத்தி பேசணும் அப்படின்னா நமக்கு நாளே பத்தாது, அந்த அளவுக்கு பேசிட்டே வந்து போலாம். அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஊழல்களை வந்து இவங்க வந்து பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு கட்சியுமே வந்து குடும்ப அரசியலை முன்னிறுத்தி தான் வந்து இவ்வளோ நாள் வந்து ஆட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயும் திமுக வந்து புதுசா 5G வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது 5வது தலைமுறையா வந்து இவங்களோட கட்சியில வந்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்காங்க. குடும்ப ஆட்சி தான் இவங்களுக்கு வந்து மெயின் நோக்கமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திமுகவையும் காங்கிரஸையும் பிரதமர் மோடி சரமாரியா விமர்சனம் வந்து பண்ணிருக்காரு. இது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, INDIAவோட கூட்டணியோட நோக்கமே இந்து மதத்தை வந்து அழிக்கிறதா, அதனால இந்த ஒரு நோக்கத்தை வச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களால வந்து வெற்றி பெற முடியாது. இது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து திமுக தூக்கம் இல்லாம திரிய போறாங்க.
ஏன்னா நான் வந்து தமிழகத்துக்கு வந்தவுடனே தமிழக மக்கள் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு மட்டும் இல்லாம பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வந்து கொடுக்குறாங்க. நான் நடந்து போகும்போது அந்த அளவுக்கு மக்கள் வந்து எனக்கு வரவேற்பை கொடுக்கறத பார்க்கும்போது திமுகனால நிம்மதியா இருக்கவே முடியாது, இதனால அவங்க தூக்கம் கெட்டு அலைய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் வந்து திமுக விமர்சனம் பண்ணி பேசியிருக்காருங்க. இப்ப இந்த மாதிரி இவர் பேசின விஷயம் தான் பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் முன்னிலையில பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு மாசான ஸ்பீச்சை வந்து கொடுக்கும்போது salem பொதுக்கூட்டமே வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த கூட்டணி வச்சு பாஜக என்ன மாதிரி காய்களை வந்து நகர்த்துறாங்க, எப்படி வந்து அடுத்து வரப்போற தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பொதுக்கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.